இங்கே என் தம்பி வந்தோடனே இவன் தம்பி பார்ப்பனர்கள் அது சொன்னோன்னா அவன் பயந்துட்டான். அப்படிலாம் கிடையாது. நான் போன விழாவில் கூட பாரதிய பாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறாங்க. அவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏன் அவன் பாட்டேன்னு தெரியுமா? அவன் தெரியுமா? அவன்கிட்ட போய் சுப்பையா தாண்டா ஒரு பேரு. அவன் நம்மாலியா? அவன் பேரு சுப்பையா, பொண்டாட்டி பேரு செல்லம்மா, அவங்க அப்பா பேரு சின்னசாமி, அம்மா பேரு வள்ளி. இவன் பாண்டையா இருக்கலாம், இவன் ரங்கராஜா இருக்கலாம். அவன் எங்காலு நம்ம பாட்டன் சுப்பையா. சுப்பையா எங்க சுப்பையா? நம்ம பிரம்மன் தலையிலிருந்து பிறந்தான், சத்திரியன் தோல்ல இருந்து பிறந்தான், வைசியன் தொடையில இருந்து பிறந்தான், சூத்திரன் காலில இருந்து பிறந்தான். இந்த பஞ்சமன் ஒருத்தருக்கான அவன் எதுல இருந்து பிறந்தாங்கனோ இவங்க கேட்க அவர் உடனே இருந்துச்சு, அவன் ஒருத்தன் தான் ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தாண்டு போயிட்டான். <laughs> இப்ப தெரியுதா ஏன் பாரதி என் பாட்டேன்னு? இதனாலதான் என் பாட்டேன். கழுதை அக்ரஹாரத்துக்குள்ள வரக்கூடாதியா. கழுதையை தூக்கிட்டு பாட்டு பாடிட்டு வந்துட்டாங்க. கனகலிங்கனும் பறையனை கூப்பிட்டாங்க. இந்த வாடா குளிடா, இந்த பூணூல போடுற, இன்னையில இருந்து நீ ஐயன்டா போட. யாரா போட்டது? அங்க சுப்பிரமணிய பாரதி போட்டான் பூணூல் போய் சொல்றான். அதனாலதான்டா நம்ம பாட்டே. பாரதியை கொண்டாடாத தமிழ் சமூகம் விளங்காதடா, விளங்காது, உருப்படாது. இவன் கைவிட்டுருவான். இவன் பாரதிதாசனை கைவிட்டான். ஏன்? வென்று வருவான் திராவிட காலைன்னு பாடும்போது எங்காலு அப்படின்னு எங்காலு. ஆனா திருப்பி நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறை வாங்கிட்டான். அதோட விட்டான். அதோட கதை கந்தலாயிடுச்சு. அவர் எதிரி ஆயிட்டாரு. அப்படித்தான் பாரதி. பாரதி வந்து என்ன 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 பாரதி அன்னைக்கு கூட என் தம்பிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன் சரவணன்ட்ட, என்ன இன்னும் தூங்காம இருக்கீங்க அப்படின்னு. எங்க ஆளுகள்லாம் படுத்து கிடக்குறா, நான் முழிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. அதனால அம்பேத்கர் போய் கேட்கறாங்க, எல்லா தலைவர்களும் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்க மட்டும் முழிச்சு ஏதோ படிச்சு எழுதிட்டு இருக்கீங்கன்னு. அவங்க ஜனங்கள்லாம் முழிச்சுக்கிடுச்சு, அவங்க தூங்குறாங்க, ஏன் ஜனம் தூங்கி கிடக்கு நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு. அது மாதிரி நம்ம பாட்டன்ட்ட போய் என்ன பாரதி எல்லாம் பாடிட்டா, காதலை பாடிட்டா, வீரத்தை பாடிட்டா, அதை பாடிட்டா, எல்லாம் பக்தி பாடிட்டா, இது எது இந்த தாலாட்டு மட்டும் நீ பாடலையே அப்படின்னு. அது முழிச்சுக்கிட்டு இருக்கணும் தானே தூங்க வைக்க பாட்டு வேணும். என்ன ரொம்ப ஆண்டுகளா தூங்கிட்டு தான் இருக்கேன், பல ஆண்டுகளா இவனை உசுப்பத்தான் பாட்டு வேண்டி கிடக்குது. அதுல எதுக்கு போய் தாலாட்ட பாட சொல்றாங்கன்னு போயிட்டு அப்படி அவன் பாக்கள் முழுக்க எழுச்சி பாக்களா இருந்ததுக்கு காரணம் அதுதான்.